Kanthara chapter ஒன்று. கதை என்னங்க, ஒரு காந்த அரச வம்சத்தைச் சேர்ந்த ஒரு பகுதி, ஒரு தொகுதி, ஒரு மழை மலை மற்றும் காடுகள் சார்ந்த பகுதி இருக்குது. அங்கே விளைவிக்கக்கூடிய பொருட்கள், உற்பத்தி செய்யக்கூடிய பொருட்கள் மூன்றில் ஒரு பகுதியை அந்த வனத்தை சுற்றி உள்ள பகுதியை அரசாலும் அரசுக்கு செலுத்த வேண்டும். இன்னொரு பகுதி அவர்கள் விற்பனை செய்து கொள்ளலாம், அதையும் அவங்ககிட்ட கொடுக்கணும். அதே இன்னொரு வெளிநாட்டுகளாக விற்பார்கள். கிராம்பு அந்த மாதிரி விஷயங்கள் பண்ணுறாங்க. இது ஏன் அப்போது கிளம்புறாங்க. வீரபாண்டிய கட்டபொம்மன், வானம் பொழிகிறது, பூமி விளைகிறது, எதற்கு கேட்கிறாய் வட்டி வரி கிஸ்தி, எங்களோடு நாற்று நட்டாயா, நடவு செய்தாயா, அங்கே கொஞ்சம் விளையாடும் பெண்களுக்கு மஞ்சள் அரைத்தாயா என்பது போன்று வசன சிவாஜி கணேசன் பேசுறது இருந்துச்சு. இங்கே அதே காந்தாரா என்ற ஒரு மனிதன், அந்த எழுதி இயக்கி இருக்கக்கூடிய இயக்குனர் கம் நடிகர் கம் ஹீரோ, அவர் கேட்கிறார். அவர் மக்களுக்கு அவர் விழிப்புணர்ச்சியை ஏற்படுத்துகிறார். இந்த விழிப்புணர்ச்சி ஏற்படுத்தியதன் மூலமாக வெற்றி பெற்றாரா இல்லை அப்போ இருக்கக்கூடிய ஆளும் அரசு அவரை நசுக்கினதா மிதிச்சதா, அது வெற்றி பெற்றாரா இல்லையாங்கிறது தான் வருது. அது என்னங்கிறது வழக்கமாக கதைன்னு ஒரு ஹீரோ வந்து வரும்பொழுது ஹீரோ வந்தால் ஜெயிக்கணும்னு அவசியம் இல்லை. ஆனாலும் இது என்ன பண்ணுறாருங்கிறது படத்தில் இருக்கக்கூடிய நாட்டு முடிவு, அதை நம்ம இப்போ சொல்லக்கூடாது. இதில் என்ன பண்ணியிருக்கிறாருன்னா, ரொம்ப கிருத்திரமம் பிடிச்ச அரசியல் சிந்தனை உள்ள ஒரு போல இருக்கு நம்ம இயக்குனர். என்ன பண்ணார் கிளீனாக ரிஷப் ஷெட்டி அவர் என்ன பண்ணிட்டாருன்னா, கரண்ட் பாலிடிக்ஸை எங்கள் ஊர் உலகத்தில் எவ்வளோ இருக்கிறப்ப தமிழ்நாடு பாலிடிக்ஸை போய் நுழைச்சிருக்கிறாருங்க. இதெல்லாம் வம்பாது இருக்கு. எட்டு மொழிகளில் போகுது, கன்னடம், மலையாளம், தெலுங்கு, அந்த இதெல்லாம் ஆங்கிலம் எல்லா இதுலேயும் போகுது. போகிற எட்டு மொழிகளுக்கு மேலே போகுது. என்னாச்சுன்னா பெங்காலிலையும் போகுது, அடுத்தாப்புல வந்து ஸ்பானிஷ்லேயும் போகுது. இது காடுவெட்டி சிவன் என்ற பாத்திரத்தில் அவர் கொண்டு வந்து அடித்து தள்ளுறாரு. இந்த உள்ளூர் பிரச்சனை, சென்னையோ பேப்பர் படிச்சுக்கிட்டோ டிவியோ பார்த்துட்டோ உள்ளூர் பிரச்சனை அடித்து தள்ளி விட்டுருக்கிறாருங்க. அதாவது என்னென்னா, முக்கியமாக ஒரு என்ன உள்ளூர் பிரச்சனை அதை விடுங்க. அரசர் என்ன செய்கிறாரு, தன்னுடைய தகப்பனா தனக்கு பட்டம் சூட்டுவதற்கு முன்பு இறந்து விடுகிறார். இந்த பாவம், இந்த தவறு என் பிள்ளைக்கு நடந்து விடக்கூடாது, அதனால் நான் இருக்கும்போது என் மகனுக்கு பட்டம் சூட்டுகிறேன், அந்த மணி மகுடம் சூட்டுகிறேன். அவன் ஒரு அது சூது, இதுதான் அவன் பொழப்பு. அவனை கொண்டு போய் உட்காந்து ஒரு மிக முக்கிய தனக்கு அடுத்த வர வேண்டிய ஆளை முந்தி போய் உட்கார வச்சாச்சு. அவன் வந்து சீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் மரியாதையாக இருக்கிறது இல்லை.
தன்னுடைய பழைய வித்தைகளும் பழைய இதுவும் காமிச்சிட்டு இருக்கிறாரு. அரசு அதிகாரிகள் எடுத்து சொன்னாலும் அந்த ஆள் புத்தி மாறல, போயிட்டுருக்கு. இது ஒரு அரசியல். இன்னொரு அரசியல் என்னன்னா, இதே மாதிரி அப்பா தன் பிள்ளைகளுக்கு, அந்த மன்னர் யார், நம்ம ஜெயராம் நடிச்சிருக்கிறாரு, தன் பையனுக்கு வந்து பட்டம் சூட்டிட்டார். அது என்ன செய்யணும், பட்டம் சூட்டினோடனே என்னாச்சு, அதை பதவியை கொடுக்குறார். தன்னுடைய பதவியை வேறு யாருக்கோ உள்ளதை போகாமல் தன் பிள்ளையை கொடுக்குறார். என்ன பண்ணிவிட்டார்னா, பதவிக்கு வந்த உடனே அப்படி தூக்கி வெளியே விட்டு உள்ளே அதை கிறுக்கு முறுக்கெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறார். பண்ணி அப்படியே காலி பண்ணக்கூடிய அளவுக்கு வருகிறார். முக்கியமான கட்டத்தில் அந்த அப்பாவை விழித்து எழுந்து விட்டா, விழித்து நாயடி பேடி அடிக்கிறது ஓட ஓட விரட்டுறார். ஆனாலும் அந்த பையன் வந்து இன்றைக்கும் அதை, இன்னைக்கு இல்லை, அந்த படத்தில் அந்த மன்னரை வந்து என்னென்னமோ முயற்சி பண்ணுறாரு. இது திருப்பி அந்த பதவியெல்லாம் எடுத்துக்கொள்கிறார் என்பது இன்னொரு நிலைப்பாடு. இது தமிழ்நாட்டு அரசியல் மட்டுமல்ல, இந்திய அரசியலே நடந்திருக்கு. இதை அழகாக கொண்டு வந்து சொல்லியிருக்கிறார். சொல்லி வசனங்களும் ரெலவெண்ட்டாகவே இருக்கும். இது ஒரு விஷயம். இது அரசியல் படமா? அரசியல் படம் புராணத்தை கலந்து கொண்டு வருகிறார். நல்ல விஷயம். ஏழை மனிதன் ஒரு வசதியான பெண்ணை திருமணம் செய்து கொள்வதற்காக செய்யக்கூடிய சேட்டைகள் அது எம்ஜிஆர் பட காலங்களிலிருந்து அந்த காலத்திலிருந்து வந்து கொண்டிருக்கிறது. அது புராணத்தில் இருக்கிறது. அந்த கதையை வச்சிருக்கிறார். சரி, இது கதை, ஓகே, டைரக்ஷன் அந்த மாதிரி விஷயங்கள் செஞ்சாச்சு. இதில் என்னவென்றால் டெக்னிக்கல் விஷயம் வந்து காந்தாரா வந்து வந்ததுன்னா அது ஒரு ஸ்லாட்டு, அது ஜெயிக்குமா ஜெயிக்காதாங்கிற அரை பயத்தில் பண்ணுது. டூ வரும்பொழுது என்ன ஆகுதுன்னாக்கா, சரி நல்லா நம்பி காசு போடுறாங்க. மூணாவது வரும்பொழுது என்னாச்சுன்னா, அந்த ரெண்டு கான்ஃபிடென்ட்டும் வச்சுக்கிட்டு தேவையில்லாமல் இதை என்ன பண்ணிருக்காங்க, காந்தாரா என்ற பேரை மட்டும் வச்சுக்கிட்டு பேருக்கு சூட்டி விட்டு இவர்கள் பட்டை கிளப்புறதுக்கு பாருங்க. அந்த சவுண்டு மியூசிக் அதுக்கூட கங்குவா போல் அனாவசியமாக சத்தெல்லாம் போட்டு பணம் செய்யவில்லை. அந்த படத்துக்கு அந்த காட்டுக்கு அதுதான் தேவை. வனப்பகுதிகள், மலைப்பகுதிகள், அந்த நீரோடைகள் எல்லாம் கொண்டு வந்து விருந்து கொடுத்துருக்கிறது, பட்டை கிளப்பியிருக்காங்க. இப்போ என்னாச்சு, இது அரசியல் படம், புராண படம், நலிந்தவர்களை நசுக்குவதற்கு எதிராக கிளம்பக்கூடிய படம். ஒரு ஏழை, நாடக காதல் இல்லை, ஒரு ஏழை ஒரு இருக்கக்கூடிய ஒரு இதை சுரண்டலுக்கு எதிராக வந்த படம். இது எல்லாரும் பார்க்கலாம். அதாவது குடும்பத்தோடையும் பார்க்கலாம், நண்பர்களோடையும் பார்க்கலாம், உறவினர். இது என்னாச்சுன்னா, வீட்டில் டிவி வந்துச்சுன்னு வச்சு டிவியில் பார்க்கலாம், ஆனால் அந்த எஃபெக்ட் கிடைக்காது. ஓடிடியில் பார்த்தாலும் எஃபெக்ட் கிடைக்காது. தியேட்டரில் போய் பார்த்து அழகாக அனுபவிக்க வேண்டிய ஒரு படம். தியேட்டர் அனுபவம் தேவை. போக வரீங்களா? வாங்க, இந்த லீவ்.